வணக்கம், Megalai Samayalarai க்கு வரவேற்கிறேன். இன்றைக்கி ரொம்ப ஆரோக்கியமான இட்லி சுலபமாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதற்கு ஒரு கிண்ணம் அளவு மட்டை அரிசி, ஒரு கிண்ணம் அளவு சின்ன சோளம், அதே கிண்ணத்தில் ஒரு கிண்ணம் அளவு மாப்பிள்ளை சம்பா, ஒரு கிண்ணம் கம்பு, ஒரு கிண்ணம் ராகி அதாவது கேழ்வரகு, ஒரு கிண்ணம் அளவு இட்லி அரிசி, ஒரு கிண்ணம் அளவு முழு பாசிப்பருப்பு, இரண்டு கிண்ணம் அளவு முழு உளுந்து. இவ்வளோதாங்க இதுக்கு தேவை. இப்போ எடுத்துருக்கிற சிறுதானியத்தை வந்து நம்ம நல்லா கழுவிக்கலாங்க. குறைந்தது மூன்றுலேருந்து நான்கு தடவையாவது கழுவிக்கணும். அந்த தண்ணி வந்து தெளிவாக வரணும். அந்த அளவுக்கு நம்ம சுத்தமாக கழுவி எடுத்துக்கலாம். கழுவினதுக்கப்புறமா நல்ல தண்ணி விட்டு இந்த சிறுதானியம் வந்து குறைந்தது ஐந்து முதல் ஆறு மணி நேரமாவது ஊறணுங்க. ஊறினதுக்கப்புறம் நம்ம அரைச்சி எடுத்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு ஊறணும். நான் இன்றைக்கி மிக்சி ஜாரில் தான் போட்டு அரைக்க போகிறேன். கிரைண்டர்லாம் யூஸ் பண்ண போகிறது இல்லைங்க. இதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சாலே இட்லி வந்து ரொம்ப சூப்பராக வரும். நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பதம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி அரைச்சி விட்டுக்கோங்க. ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டிமாகவும் இருக்கக்கூடாது. இந்த பதம் சரியாக இருந்துச்சு எனக்கு. மாவு அரைச்சதுக்கப்புறமா உப்பு எதுவும் சேர்க்காதீங்க. நம்ம இட்லி ஊற்றும் பொழுது தான் உப்பு சேர்க்கணும். சும்மா வெறுமனே நம்ம மாவை வந்து இது மாதிரி கலந்து விட்டுக்கலாங்க. எல்லா பக்கமும் மாவு நல்லா கிளறணும். அதற்காக நம்ம இந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு மூடி வச்சு ஒரு ஆறுலேருந்து ஏழு மணி நேரம் புளிக்கிறதுக்காக நம்ம விட்டுடலாங்க. எப்பொழுதும் ஒரே மாதிரி வெள்ளை இட்லி சாப்பிட்றதுக்கு ரொம்ப போரிங்காக இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி செஞ்சு கொடுத்துட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக இது ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும், டேஸ்டியாகவும் இருக்கும். இது வந்து சீக்கிரமாக வந்து டைஜஸ்ட் ஆகுங்க. கண்டிப்பாக எல்லோருமே ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ டயட்டில் இருக்கிறவங்க, சின்ன குழந்தை, பெரியவங்க எல்லாருக்குமே இதை தாராளமாக கொடுக்கலாம். ரொம்ப நல்லது. வாரத்திற்கு ஒரு மூணு நாலு தடவை இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். இப்போ மாவு வந்து நல்லா புளிக்கட்டும். புளிச்சதுக்கப்புறமா நான் காமிக்கிறேன் எப்படி இருக்குது அப்படின்னு. நல்லா நுரைச்சி வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு நமக்கு மாவு புளிக்கணும், நல்லா நுரைச்சி வரணும். அப்போ தான் இட்லி வந்து நல்லா சூப்பர் சாஃப்டாக இருக்குங்க. இப்போ நம்ம தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துடலாம். கல்லுப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கோங்க. மாவை வந்து நல்லா கலரணும். அப்போ தான் உப்பு கரைஞ்சி நல்லா எல்லா பக்கமும் உப்பு உரைக்கும். தண்ணி வந்து நான் சேர்க்கலைங்க. நான் மாவு அரைச்சி விட்ட தண்ணியே எனக்கு சரியாக இருந்தது. அதனால் தண்ணி நான் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கல. இந்த பதத்தில் நீங்கள் இட்லி ஊற்றுனாலே நல்லா சாஃப்டாகவே வருதுங்க. இப்போ நம்ம இட்லி ஊற்றிடலாம். இந்த இட்லிக்கு காம்பினேஷன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா மீன் குழம்பு தாங்க எப்போவுமே அல்டிமேட்டாக இருக்கும். அப்புறம் காரக்குழம்பு, கருவாட்டு குழம்பு, கறி குழம்புக்கெலாம் செமையாக இருக்குங்க. அப்படி எதுவுமே இல்லை அப்படின்னா சாம்பார், சட்னி அதுக்கும் அல்டிமேட்டாக இருக்கும். மிளகாய் பொடி எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நான் இந்த இட்லியை வந்து வெறுமனே மிளகாய் பொடியும் சட்னி, தேங்காய் சட்னியோட தான் சர்வ் பண்ணேன். அதுவே ரொம்ப அட்டகாசமாக இருந்தது. என்னோடய வீடியோ உங்களுக்கு உபயோகமாக இருக்குதுன்னு நினச்சிங்க அப்படின்னா மறக்காமல் எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பார்த்தமைக்கு நன்றி.